எடுத்துட்டு போகலாம். ஒரு மணி நேரத்திலேயே 7 சக்கராவும் சொல்லி கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கிற குப்பைய எடுக்கணும், அப்புறம் தான் தியானமே நடக்கும். நிறைய இடத்துல தியானம் சொல்லி கொடுப்பாங்க, ஆனா அது நிகழவே நிகழாது. இங்க வந்து நீங்க கணக்கா ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு தான் தியானம் பண்ணணும். அப்பதான் தியானம். ஏன்னா அவ்வளவு குப்பை இருக்குது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு பதிவு அனுப்புறேன்னா உங்களோட போன் புக்கு, உங்களுடைய மெமரி எல்லாமே வந்து ஃபுல் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பதிவு இருக்குது உங்க போனுக்குள்ளார. நான் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன். எனக்கு இங்க வந்து ஒரு டிக் காமிச்சிருச்சு, ஒரு டிக் காமிச்சிருச்சு. ஆனா உங்களுக்கு கால் பண்ணி கேட்டா உங்களுக்கு வரலன்னு சொல்றேன். உங்களுக்கு அந்த போனை வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருந்தா மெமரி ஃபுல்லுன்னு வந்திருக்கும். நீங்க பழைய ஃபைல் ஒரு நாளை போய் டெலீட் பண்ணணும். பழைய ஃபைலு நாளை நீங்க டெலீட் பண்ணணும். உடனே நான் உங்களுக்கு அனுப்பின வீடியோ டக்குன்னு உங்க போனுக்குள்ள ஒடியாந்தது. நீங்க அதை டவுன்லோட் பண்ணி அதை பார்த்துக்கலாம், அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். உங்ககிட்ட போன் இருக்கு, நானும் அனுப்பிட்டேன், ஆனா உங்க போனுக்குள்ளார வரல, உங்களுக்கு டெலீட் பண்ண தெரியல. அப்ப அந்த அனுப்புனது எங்கிட்ட இருந்து போயிருச்சு, அனுப்பியாச்சு. அது போல கடவுள் கிட்ட இருந்து நிறைய விஷயம் உங்களுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாரு. உங்க போன் புக்கு உங்களுடைய சம்ஸ்காரத்தால ஓவர்லோடுல இருக்குது. எதிர்ப்பு கொடுத்துட்டே இருக்கிற எல்லாத்துக்குமே கவனிக்கும் திறன் இல்ல, தியான உணர்வு இல்ல, ஆழமான சைலன்ஸ் இல்ல. அவர் மொழி எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்ககிட்ட பேசுறாரு, இறைச்சல் பயங்கரமா இருக்கு, எப்படி தெரியும்? எப்படி டவுன்லோட் ஆகும்? இறை சக்திக்கு பாரபட்சம் இருக்குதா? இந்த தெருவுல, இந்த வீதியில, இந்த உனக்கு கஷ்டத்தை மட்டும்தான்ப்பா கொடுப்பேன், ஓ உனக்கு துக்கம் தான், லைஃப் டைம் உனக்கு துக்கம் தான். செய்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி டிசைன் ஆயிருக்கு லைஃப். அந்த கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சட்டத்தை படிச்சுக்கிட்டு கணக்கா கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பர்த்லயே எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு நன்றி வணக்கம் சொல்லிட்டு ஜாலியா உடம்பு விட்டுட்டு ஆன்மாவை கொண்டு போய் இறைவன்ட்ட சேர்த்திட்டு பிறவாத நிலை வேண்டும் இறைவா அப்படிங்கிற நிலைக்கு போயிடலாம். என் பிழையாலே நான் மீண்டும் ஒருவேளை பிறந்து விட்டால் உன்னை மறவாத நிலை வேண்டும். என் பிழையாலே, என் பிழையாலேனா என்ன? கர்மா என் கர்ம வினையால நான் ஏதாவது பாவத்தை செய்திருந்து இந்த சட்டத்தை தெரியாம மதிக்காம புரியாம வாழ்ந்திருந்தா மீண்டும் அதை நான் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இந்த உடம்பை எடுத்து இந்த பூமிக்கு நான் வந்துதான் ஆக வேண்டும். அதற்குண்டான அனுபவத்தை நான் இந்த ஆன்மா அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஒருவேளை என் பிழையாலே நான் மீண்டும் வந்து இந்த பூமியில பிறந்து விட்டால், ஐயனே இறைவா மறுபடியும் என்னை புடிச்சுக்கோ, 24 மணி நேரமும் உன் சிந்தனையில நான் வாழ்ந்துடுறேன், என்னை மீண்டும் உன்னை என்னை கூப்பிட்டுக்கோ, உன் காலடியில நான் வந்து உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு அந்த வாழ்க்கைய ஆழமா வாழணுங்க. மேலோட்டமா இந்த 100 பேரோட உறவுகளுக்காக நாம வாழ வரல. உங்களை சுத்தி ஒரு 100 பேர் இருப்பாங்களா? அவங்க தானே துக்கத்துல நம்மளை போடுறாங்க, அவங்க தானே உங்களை வந்து எதிர்ப்பு, உங்க இந்த இவ்வளவு பெரிய மாபெரும் சக்தியோடு எதிர்ப்பு கொடுத்து வாழ்வதற்கு யார் இந்த 100 பேர்? 100 பேரோ 200 பேரோ 50 பேரோ 10 பேரோ, அவங்க யாரு உங்க லைஃப டிசைன் பண்றது? உங்க வாழ்க்கைய வாழ்றதுக்கு இறைவனை கெட்டியா பிடிக்கும். அதுக்கு சம்ஸ்காரத்தை பத்தி தெரியும். சம்ஸ்காரங்கள், ஆழமான பதிவு என்னென்னலாம் வச்சிருக்கீங்க? ஆழமான பதிவு. இப்போ இந்த வகுப்பு இருக்குன்னா, இந்த நான் பேசுறேன்னா இதை எத்தனை கருத்துக்களோடு கவனிப்பீங்க தெரியுமா? இந்த பூமியில எல்லாருமே நல்லா தாங்க வந்து பிறந்தோம், குழந்தைய தானே இருந்தோம், சூப்பரா தானே இருந்துச்சு. எந்த குழந்தையாச்சும் நீங்க பாத்தீங்கன்னா இது நல்ல குழந்தை, இது கெட்ட குழந்தை, இது அழகான குழந்தை, இது பணக்கார வீட்டு குழந்தை, இது கருப்பான குழந்தை சொல்லவே மாட்டோம். குழந்தைன்னா குழந்தைங்க, வாரி அணைச்சு கொஞ்சுவாங்க. அந்த குழந்தைய பார்க்கும் போதே, ஏன்னா அதோட சக்தி மையம் அப்படி பறந்து விரிந்து இருக்கு, அது வந்து உங்களை தொத்துது. அதோட பாசிட்டிவ் வந்து உங்களையே பாசிட்டிவ் ஆக்கும். அப்படித்தானே நம்மளும் பிறந்திருப்போம் பாசிட்டிவா, இந்த அப்படி சந்தோஷமா இருந்திருப்போம், கீழ்ந்திருப்போம், தொடச்சு போட்டு எந்திரிச்சு மறுபடியும் நடந்து ஓடுவோம், ஏதாவது கேட்டு அழுதுருப்போம், அடுத்த செகண்ட் மறந்துருப்போம், அம்மா இல்ல இல்ல இது வேண்டாம்னு சொல்லிட்டு ஏதாவது மாத்திரா மறந்துருப்போம். அப்படித்தானே இருந்த குழந்தையில. வளர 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 சூது, வன்மம், காமம், குரோதம், பழிவாங்குதல். அப்புறம் எப்படி இறைவன் நம்ம கிட்ட வந்து உட்காருவார்? எவ்வளவு இருக்கு பாருங்க உள்ள குப்பை. முதல்ல இதெல்லாம் எடுத்தா தானே தியானம் நிகழும். இத்தனை குப்பை, என்கிட்ட அவ்வளவு கோபம் இருக்கு, அது என்ன பெரிய கிரெடிட்டா? அவ்வளோ கோபம் வச்சிருக்கேன், அது ஒரு பெருமையா?
நானா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படி அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஒரு இயற்கையோட சட்டத்தை புரிந்தவர்கள் தெரிந்தவர்கள் வாழ்ந்த நாடு இது. ஏகப்பட்ட ஞானிகள், சித்தர்கள், ரிஷிமார்கள், குருமார்கள் அப்படியே சமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம அப்படி சமைச்சு வச்சிருக்காங்க, பரிமாறி வச்சிருக்காங்க. ரமண மகரிஷி, விவேகானந்தர், ராகவேந்தர், ராமகிருஷ்ணன், ஔவையார், ஆண்டாள், புத்தா, எவ்வளவு பேர், வள்ளலார், ஓஷோ. சட்டத்தை படிச்சு இறையை உணர்ந்து அப்படி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஒரு 10% எடுத்து வாழ்ந்தா வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும். 10% கடைபிடிச்சா போதும். உள்ள ஓடுற ஓட்டம் எண்ணத்தை கவனிங்க. மனம் எவ்வாறு வேலை செய்கிறது? பஞ்சபூதம் இயங்குது இல்ல, ஐம்புலன்கள் இயங்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பூமி பந்துக்குள்ளார இது இருக்கு. நிலம், நீர், ஆகாயம், காற்று. இந்த சக்தியை வாங்கித்தான் இந்த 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 உடம்ப வந்து இந்த சக்தி வாங்கிதான் இந்த உடம்பு வளருது. பிறந்ததையும் நம்ம ஒண்ணு பிறந்த உடனே அப்படியே எந்திரிச்சு நின்று நடந்து அப்படி ஜங்குன்னு நிக்கலையே. 10 கிலோ 20 கிலோலயே பிறந்தோம், அப்படியே வந்தோம், அப்படியே ஒன்னொன்னா சமைக்குது நம்மள, அப்படியே வளர்றோம். பஞ்சபூதம் நம்மை சமைக்குது, நம்மளை வளர்த்துது. ஐம்புலன்கள் அதை உணருது. கண்ணுல பாக்குறோம், காதுல கேட்கிறோம், வாயில பேசுறோம், சுவையை உணர்றோம், தொடு உணர்வு இருக்கு. இந்த ஐம்புலன்கள் மூலமாக இந்த உலகத்தை புரிந்து கொள்கிறோம். அதுல இந்த எண்ணங்கள் எப்படி உங்களை வச்சிருக்கு, உங்களை எப்படி ஆளுது, அந்த எண்ணங்கள் தான் வார்த்தைகள், செயல், கர்மா. அப்ப எண்ணங்களை தூய்மைப்படுத்தினாவே வார்த்தை தூய்மையாகும். வார்த்தை தூய்மையானால் செயல் நல்லதை நோக்கி பயணிக்கும். அப்ப கர்மா பேலன்ஸ் ஆகும். கர்மா பேலன்ஸ் ஆச்சுன்னா இறை சொல்றது புரிய வரும், இயற்கை புரிய வரும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும், உங்களுக்கு நல்ல சூழல் உருவாகும், உங்க கூட நல்லது மட்டும்தான் நிற்கும், நல்லது அல்லாததெல்லாம் பஸ்பம் ஆயிரும். அடையாளம் காமிச்சு காமிச்சு கொடுத்துட்டே இருப்ப. உங்களுக்கு பெரிய பெரிய சக்தி உங்ககிட்ட இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடும். உங்கள் எதிர்காலம் உங்க கண்ணு முன்னாடி தெரியும், உங்களுக்கே தெரிய வந்துடும். நாளைக்கு என்ன நடக்கும், நாளானைக்கு என்ன நடக்கும், அடுத்த வருஷம் நீங்க எப்படி இருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அழகா லைஃபை டிசைன் பண்ணிட்டு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நீங்க வச்சுட்டு வாழலாம்.
அப்ப உதாரணத்துக்கு இந்த ஐம்புலன்கள்ல கண்ணை எடுத்துக்கலாம். இந்த கண்ணால பாக்குறீங்க, ரைட்டு. கண்ணு கண்ணாலதான் எல்லாருமே பாக்குறோம். ஆனா கண்ணு வந்து ஒரு கருவி, சக்ஷுங்கிற சக்தி மையத்தின் மூலமாக பாக்குறோம். இப்ப கண்ணு இருக்கிற அத்தனை பேருக்கும் கண்ணு தெரிஞ்சிருக்கா, பார்வை இருக்கா? கண்ணு கருவி, பார்வை. கண்ணு இருக்கிற அத்தனை பேருக்கும் பார்வை இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்ப உள்ளுக்குள்ளார ஒரு சக்தி வேலை செய்யுது. அந்த சக்தி குறைபாடு நடந்தாதான் கண்ணு தெரியாது. அப்ப அந்த அந்த சக்தியின் மூலமாக பார்க்கிறோம் எல்லாருமே. கண்ணு கருவி, கேமரா இருக்கு, உள்ள இருக்கிற படச்சுருள் தான் சக்தி மையம். அதுக்கு பேர் சக்ஷுன்னு பேர். கண்ணுங்கிற கேமரா மூலமா சக்ஷுங்கிற சக்தி மையத்தின் மூலமாக பார்க்கிறோம். ரைட்டு, பார்த்தாச்சு. அது உள்ள போய் நினைவு பெட்டகம்னு இருக்கு, உள்ளுக்குள்ளார நிறைய இருக்கும் நினைவு பெட்டகம். அதுல போய் போய் அந்த ஃபைல்லாம் அப்படி நிற்கும். இது ரோஜா, இது தாமரை, இது வந்து மரம், இது வந்து பெண், இது ஆண். அந்த நினைவு பெட்டகத்துல போய் உட்கார்ந்துரும். கண்ணு, சக்ஷு, நினைவு பெட்டகம். அடுத்து சித்தம். இந்த சித்தம் என்ன செய்யும்? இது ரோஜா தான், இது தாமரை தான், இது பெண் தான், இது மரம் தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணும். ஆமாம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணும். ஏன்னா நீங்க இப்ப ரோஜாவை பார்த்த உடனே இது மல்லிகை அல்ல, இது தாமரை அல்ல அப்படின்னு அல்ல அல்லங்கிறத போய் கணக்கா அந்த ரோஜா ஃபைலோட கனெக்ட் பண்ணி ஆமாம் இது ரோஜான்னு சித்தம் தான் டிக்ளேர் பண்ணுது. இப்ப இந்த நாலு விஷயம் பாருங்க, எல்லாருக்கும் காமனா தான் நடக்கும். ஆமா இது ரோஜா தான், ஆமா இவங்க பெண் தான், ஆமா இவங்க வகுப்பு எடுக்கிறாங்க, இதெல்லாம் மாற்று கருத்தே இல்லைங்க. கண்ணு, சச்சு, நினைவு பெட்டகம், சித்தம். சித்தம் கலங்குனவங்க, சித்தம் கலங்குனவங்களை என்ன சொல்லுவோம்? பைத்தியக்காரர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு அந்த சித்தம் வந்து கரெக்டான அந்த ஃபைலோட போய் கனெக்ட் ஆகி டிக்ளேர் பண்ண தெரியாது. இது என் வீடு தான், இது எங்க அம்மா தான், இது நான் இங்க போகணும், நான் அடுத்து இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சித்தம் கலங்கிருச்சு. அவனுக்கு சித்தம் கலங்கிருச்சு. சித்தத்துல இந்த நினைவு பெட்டகத்தையே எடுத்துட்டீங்கன்னு வைங்க, எல்லா நினைவு பெட்டகத்தையும் சித்தத்தின் மூலமாக எடுத்துட்டீங்கன்னா அவர்கள் தான் சித்தர்கள். எந்த ஃபைலுமே இருக்காது.
ஏகப்பட்ட ஃபைல் வச்சுட்டு கனெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்ல. தேவைன்னா கனெக்ட் பண்ணிக்குவாங்க, இல்லைன்னா அந்த பெட்டகமே அவங்க கிட்ட இருக்காது. பிரசன்ஸ்ல அழகா வாழ்வாங்க. கனெக்ஷன் எல்லாமே பிரபஞ்சத்தோட இருக்கும். அவர்களைத்தான் சித்தர்கள்னு சொல்றாங்க. ரொம்ப அதிகமான ஞானத்தோடு இருப்பாங்க. இந்த 4 ஸ்டேஜ் இது உங்களுக்கும் எனக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கும். அஞ்சாவதா ஒரு ஸ்டேஜ் இருக்கு. இங்கதான் மனம். மனம் இப்போ ரோஜான்னு முடிவு பண்ணிட்டீங்க, எல்லாம் கரெக்ட். இதுக்கு கோமத்தின்னு முடிவு பண்ணிட்டீங்க, கரெக்ட். இந்த அஞ்சாவதா ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, மனம். இது வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது இங்க அகங்காரம் வருது. இப்ப 228 பேர் இருக்கிறோம் இந்த வகுப்புல. கோமதி வகுப்பெடுக்கிறாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க. வகுப்பை பற்றி பேசவும் கோமதி எப்படி எடுப்பாங்க வகுப்பு அப்படிங்கிற கருத்து உங்க முன்னாடி முன் வச்சா 228 பேரும் 750 விதமா சொல்லுவீங்க. ஏன்னா உங்க மன அமைப்புல, உங்க அகங்காரத்துல, உங்க எண்ணங்கள் எப்படி போய் உட்கார்ந்து இருக்கோ அதை வச்சுதான் வெளிப்பாடு. காலி பாத்திரமா இருந்தா அணுக மாட்டீங்க. இவங்க ஏன் 5 to 6 வைக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாள் போய் பார்க்கலாமே, நல்லா எடுத்தா கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா ஐயோ இந்த காலை நேரம் தூக்கம் எனக்கு எவ்வளவு சுகம் தெரியுமா, இதை நான் மிஸ் பண்ணுவேனா, ஒரு நாள் போய் பார்ப்போமே, அவங்க வேற போ போ வா வான்னு சொன்னாங்க, அதுக்காக வந்தேன் அப்படி கொஞ்சம் பேர் பேசுவாங்க. அவங்க என்னதான் பெருசா சொல்லிட்டு போறாங்க, எனக்கு தெரியாததா, நான் ஓஷோ புக்கை படிச்சிருக்கேன், நான் அந்த வகுப்புக்கு போயிருக்கேன், நான் இந்த வகுப்புக்கு போயிருக்கேன், அங்க அந்த குருமாராக சொல்லி கொடுத்தாரு, நான் இதை ஃபாலோ பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியாதா, சும்மா பாப்போமே போய்தான் பாப்போமே அப்படி ஒரு பேரு. இவங்க ஏன் சாயந்தரம் எடுக்கக்கூடாது 5 to 6? இவங்க ரெக்கார்டு பண்ணுவாங்களே, இதை அனுப்பிடுவாங்களா, மறுபடியும் கூட நம்ம கேட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த எண்ணங்கள் அவரவர்கள் அகங்காரத்திற்கு தகுந்த மாதிரி வேலை செய்யுது. பாருங்களேன், இயற்கை வந்து கணக்காதான் வேலை செய்யுது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற பதிவை வச்சு முடிவுகள் எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதற்கு பேர் அகங்காரம்னு பேர். அந்த அகங்காரத்தின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவுகள், தியான உணர்வுல எடுக்கக்கூடிய முடிவுகள், இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆத்திரத்துல கோபத்துல விடுற வார்த்தைகள். ஒரு தியானியா இருந்தா எப்படி பேசுவீங்க நீங்க? ஒரு சுச்சுவேஷன் உங்களை சுத்தி நடக்குதுன்னா இங்க கொதி நிலையில இருக்கிறீங்க நீங்க. அப்ப கொதி நிலையில இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும்? கண்ண மூடி தியானத்துக்கு போயிடணும்.
ஆற்றல் அங்கிருந்து வரும். நீங்க அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு நபருக்கு ஒரு தண்டனையே கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன கொடுக்க முடியும் உங்களால? உங்களால என்ன கொடுக்க முடியும்? தண்டனை. ஒப்படைச்சு பாருங்க இயற்கை கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும். அவர் கொடுப்பாரு பாருங்க. அரசன் நன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். வச்சு செய்வார். உங்களால அது எதிர்பார்க்கவே முடியாது. அது வந்து நம்ம அவருக்கு கொடுக்கணும்னு நம்ம நினைக்கல. நான் ஏத்துக்கிட்டேன்ல, எனக்கு வந்த சங்கடத்தை நான் ஏத்துக்கிட்டேன்ல. அப்ப இறை வந்து என்ன சொல்லும்? இந்த புள்ள, இந்த பையன் எப்படி பக்குவமா இருக்காங்க, இவங்களை போய் தொந்தரவு செய்யறாங்களே இவங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு புரிதலும் உணர்தலும் கொடுத்து செய்வார் பாருங்க. அதையும் கண்ணால நீங்க பாப்பீங்க. அப்ப நீங்க எதிர்ப்பு கொடுக்கறதுனால அந்த நிகழ்காலத்தில் உங்களை சுத்தி நடக்கிற அகங்காரத்தின் மூலம் எடுக்கப்படும் முடிவுகளுக்கு நீங்க எதிர்ப்பு கொடுக்கறதுனால நாளைக்கு நடக்க போற நிகழ்வுக்கும் நீங்க அச்சாணி போட்டுறீங்க, ஒரு அஸ்திவாரம் போட்டுறீங்க. அதுவும் துக்கமா போயிடும். ஒரு திருட்டு பட்டம் கட்டி, அரசன் திருட்டு பட்டம் கட்டி சுண்ணாம்பு கால்வாயில போடுற. அப்புறம் இறையோட அம்சமா வாழ்ந்திருக்காங்க. கொதிநிலையில இருக்கு, வெப்பம் தாங்க முடியல. அவர் அந்த செயினை எடுக்கவும் இல்லை. கோவில்ல போய் உட்கார்ந்த கூலிக்கு அந்த கோவில் நகை திருட எடுத்துட்டு போயிட்டான். இவரு தான் எடுத்துட்டு போனது. கழுத்துல ஒண்ணு இருந்துச்சு. அவர் தியான உணர்வுல இருந்தாரு. அப்ப இவர் கழுத்துல ஒரு செயின் கிடக்குது, அது இறைவனோட செயின். அவன் எடுத்துட்டு போனவன் ஒண்ணு அவர் கழுத்துல போட்டு பாதி எடுத்துட்டு போயிட்டான். அங்க வந்த காவலாளிகள் இவர் தான் திருடுனாருன்னு கூட்டிட்டு போய் அரசன் முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. இதுவும் அவன் விளையாட்டு, நான் திருடல, என் கழுத்துல இது எப்படி வந்துச்சுன்னு தெரியல, இதுவும் அவன் தான் நடத்துறான், என்ன செய்யணுமோ செய்யுங்க, அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு நான் வெறுமனே படிக்கல, நான் வெறுமனே இதை பார்க்கல, நான் வாழ்றேன் வாழ்ந்தேன். தெரியல, அவன் என்னமோ நடத்துறான் எதுக்குன்னு எனக்கு தெரியல, நான் எடுக்கல. சரி, இவன் பொய் பேசுறான், இவனை தூக்கி சுண்ணாம்பு கால்வாயில போடுங்க, அந்த வெப்பத்துல இவன் சாகட்டும், மாசில் வீணையும் வீசு தென்றலும் அப்படின்னு அங்க அந்த சுண்ணாம்பு கால்வாய் அவரை சுட வைக்கல. வீசு தென்றலும் இதெல்லாம் படிக்கும் பொழுது, இதை உணரும் பொழுது, இது என் வாழ்க்கையில நான் அப்ளை பண்ணி நான் எப்படி வாழாம மிஸ் பண்றது? இதுதானே வாழ்க்கை பாடம். அபிராம பட்டர் அவருக்கும் அப்படிதான். சந்திரனை பௌர்ணமி அந்த நிலாவை வர வைப்பார். இயற்கை எப்படி அவங்களுக்கெல்லாம் ஒத்து போயிருக்கு பாருங்க. அசைஞ்சு இசைஞ்சு எப்படி கொடுக்குதுன்னு பாருங்க. இந்த வகுப்புகளை கலந்து கொள்வதினாலோ, இல்ல பல புத்தகங்களை படிப்பதாலோ, இல்ல பல குருமார்கள்ட்ட போய் கத்துக்கிறதுனாலயோ, இல்ல யூடியூப்ல நிறைய பாக்குறதால வாழ்க்கை மாறுமா? மாறுமா வாழ்க்கை? வாழணும், கடைபிடித்து வாழணும். ஊரு கதைய பேச மாட்டேன், அங்க தூக்கிட்டு வந்து இங்க சொல்ல மாட்டேன். அதுதான் கர்மா. அத வந்து அதுல ஒரு கிளுகிளுப்பு. ஊரு வீட்டு கதைய பேசுறதுல அப்படி ஒரு சுகம், அப்படி ஒரு ஆனந்தம். அதெல்லாம் கர்மா. சம்ஸ்காரங்கள்னா என்ன, எண்ணங்கள்னா என்ன, நான் எப்படி என் லைஃப டியூன் பண்றது, இறை சிந்தனையோடு எப்படி வாழ்றது, என் வாழ்வின் நோக்கம் என்ன, எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் என் மீது அது நடத்தப்படுகிறது. காரணம் இல்லாமல் இங்கே காரியங்கள் இல்லை. இந்த காரியம் நடப்பதற்கு காரணம் வேண்டும். அது காரணமாக நான் எடுத்துக்கிறேன், என்னை நான் மாத்திக்கிறேன். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயம் அந்த மதிப்பு வந்து எந்த மாதிரி மதிப்பு, ஒருத்தரோட வாழ்க்கையவே மாத்துற மாதிரி நல்ல நல்ல பதிவுகளை கொடுத்து நீங்க மாத்துற மாதிரியான மதிப்பு இருக்கணும். என்னோட வாழ்க்கை மாறின உடனே எனக்கு தோன்றுன விஷயம் என்ன தெரியுமா? ஐயோ இவ்வளவு நல்லா இருக்குதே, எது நடந்தாலும் துக்கம் வரமாட்டேங்குதே, இப்படி இருக்கா இந்த தியானத்துல, இதை எப்படியாச்சும் கொஞ்சம் பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு அவங்களும் ஆனந்தமா இருக்கட்டுமே. இது எவ்வளவு மதிப்பு தெரியுமா? இது எவ்வளவு பெரிய மதிப்பு. நான் உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு அன்னதானம் போடுறாங்க, எவ்வளவு பேர் அன்னதானம் போடுறாங்க, அந்த ஒரு வேளை பசி அவங்களுக்கு செட்டில் ஆகும். ஆனா இந்த ஞான கருத்துக்கள் ஜென்மத்துக்கு ஜென்ம ஜென்மத்துக்கு இந்த கருத்துக்கள் ஒருத்தரோட தரத்தையே மாத்திருது, மதிப்பு மிக்கவராக மாத்துது. அப்படி மதிப்பு மிக்கவராக மாத்தும் பொழுது அவருக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்குது.
இப்ப என்னோட வாழ்க்கையில அப்படிதானே, நான் எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் அழகா இறைவன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். நான் என்னோட சம்ஸ்காரத்தை மாத்துனேன், நான் எதிர்ப்பு கொடுக்கறத நிறுத்தினேன், ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மைக்கு வந்தேன், வரவேற்றுக் கொள்ளுதல் இன்னும் ஒரு படி மேல நடக்குது. ரைட்டு, சாட்சியா நின்னு பாரு, அடுத்து என்ன செய்யணும். இது தியான உணர்வுல இருந்ததுனால இந்த பக்குவம். சில இடத்துல நீங்க வந்து சூரசம்ஹாரம் பண்ண வேண்டிய இடமும் இருக்கும், அதை சிரிச்சுக்கிட்டே பண்ணணும். முருகர் வந்து வருஷம் வருஷம் நடக்குது இல்ல சூரசம்ஹாரம், எப்படி பண்ணுவாரு? சிரிச்சுக்கிட்டே வதம் பண்ணுவார். அவர் அப்படியே துக்கப்பட்டுட்டு எல்லாம் பண்ண மாட்டார். காலி நாக்க தொங்க போட்டுட்டு சூலாயுதம் வச்சிருப்பா, ஆனா நல்லா உத்து பாத்தீங்கன்னா தெரியும் அந்த ஃபேஸ் அவ்வளவு அவ்வளவு சிரிப்பு இருக்கும் அதுல. அந்த அந்த அதெல்லாம் என்னன்னா நெகட்டிவ் ஃபோர்ஸ நீங்க ஜாலியா தான் ஹேண்டில் பண்ணணும். அந்த இறைவன் கிட்ட ஒப்படைச்சிடணும். இறைவன் கிட்ட அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் எல்லாம் ஒப்படைச்சிட்டு நீங்க உள்ளுக்குள்ளார ஆனந்தமா இருக்கணும்னா உங்ககிட்ட இருக்கிற சில விஷயத்த நீங்க டெலீட் பண்ணணும். உங்க டிஎன்ஏவை நீங்க மாத்தணும். உங்க ரத்தத்துல, உங்க நாடியில, உங்க நரம்புல, உங்க மூளையில, உங்க மஜ்ஜையில எல்லாத்துலயும் இருக்கிற பதிவை டோட்டலா நீங்க வந்து அப்படியே ஆதியும் அந்தத்துக்கு போனீங்கன்னா நம்ம இறைவனுடைய டிஎன்ஏ, உங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா எங்க இருந்துச்சு, எங்க மூலம் எது, விதை விதை எங்கே? அந்த விதை இறை கொடுத்தது. அந்த இறை கொடுத்த டிஎன்ஏ வரணும். இந்த கர்மா புரியணும். இந்த இங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற டிராமா புரியணும். இது டிராமாவா இல்ல விளையாட்டா இல்ல லீலையா? மூணு இருக்கு. நாடகமா, விளையாட்டா, லீலையா? நாடகம்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க வந்து நல்ல மனநிலையில இருக்கீங்கன்னு அர்த்தம். நாடகம் இதுதான் நிதர்சன உண்மை கிடையவே கிடையாது. நீங்க படிப்படியா வகுப்புல பாப்பீங்க. இது விளையாட்டாகவும் விளையாடலாம். ஆனா இறைவன் நடத்துற லீலைன்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்களே இறைவனாயிருவீங்க. நீங்களே இறைவனாயிருவீங்க. அந்த லீலையை அழகா விளையாடுவீங்க. அது சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வலிக்கவே வலிக்காது, உங்களுக்கு வேதனையே வராது, நீங்க துக்கத்துக்குள்ளேயே போக மாட்டீங்க. நீங்க பாக்குறீங்க, இது நடக்குது, அது நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது, ரைட்டு நடக்குது, ரைட், அடுத்து என்ன செஞ்சுக்கலாம், அடுத்து என்ன செஞ்சலாம், அடுத்து என்ன செய்யலாம். இத ஜாலியா விளையாட்டா செய்யுங்க. அப்படி ஜாலியா விளையாட்டா செய்யணும்னா உள்ள இருக்கிற அகங்காரம் எல்லாம் பஸ்பமாகணும்.
பஸ்பம் ஆகணும். பஸ்பம் ஆகணும்னா டெலிட். அவ்வளவு பெரிய சூரியன் வருது, அந்த சூரியனோட வெப்பத்துல எப்படி பனி வந்து போகுது, பனி அங்க இருக்கு, ஒரு ஃபோர்ஸ் வருது, பனி கரையுது இல்ல. அப்ப சூரியனோட ஃபோர்ஸ்ல ஒரு பனி கரையிற மாதிரி உங்களோட உயர்ந்த சக்தியில உங்க துக்கம், உங்க கவலை, உங்க பிரச்சனை எல்லாம் கரைஞ்சு போயிடும். இந்த உயர்ந்த சக்தி வரணும்னா இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த சம்ஸ்காரங்கள் எல்லாம் எரிக்கப்பட வேண்டும். அதெல்லாம் கரைஞ்சு காணா போகணும். என்னென்னலாம் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எத்தனை எத்தனை சக்தி மையம் இருக்கு, எந்த எண்ணம் எந்த சக்தியோட எந்த சக்கராவோட உட்கார்ந்து இருக்கு. அப்ப அதை ஃபர்ஸ்ட் டெலீட் பண்ணணும், அப்புறம் தான் தியானம் பண்ணணும். டெலீட் பண்ணாமையே ஒரு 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 அமிர்தம், இங்க ஒரு விஷம், உங்க கையில அமிர்தமே இருக்கு. அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு போய் இங்க இருக்கிற விஷ டப்பாக்குள்ள ஊத்திட்டீங்கன்னா அது அந்த அமிர்தம் ஒட்டுமொத்த விஷமா மாறி, அமிர்தமாக இருந்தாலும் கூட ஆனா கலந்த இடம் விஷத்தோட கலந்துருச்சு. இவ்வளவு பெரிய விஷயத்தை படைச்ச இறைவன் அமிர்தத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கை அற்புதமானது, ஆனந்தமானதுன்னு உங்ககிட்ட ஒரு ஒரு பெரிய அமிர்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் உள்ளுக்குள்ள ஃபுல்லா நமக்கு வந்து நிறைய சம்ஸ்காரங்கள் இருக்கிறது. கோபம், ஆத்திரம், கோல் சொல்றது, பழி சொல்றது, அடுத்தவங்களை பத்தி பேசுறது, விரோதம், வன்மம், எரிச்சல், பொறாமை, இத்தனையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் விஷம். இத்தனையும் வச்சுக்கிட்டு அவர் கொடுத்த அமிர்தத்தை உள்ள போட்டீங்கனாலும் அதுவும் விஷமாத்தான் மாறும். இப்ப இதெல்லாம் டெலீட் பண்ணி சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்திட்டா இறைவன் அமிர்தத்தை தர தேவையில்லை. நீங்க ஒரு துளி தேனை எடுத்து நாக்குல வச்சு சுவைச்சீங்கன்னா தேனோட ருசி தெரியும். ஒரு ஸ்பூன் எடுத்து நாக்குல வச்சீங்கன்னா அந்த தேன் இன்னும் கொஞ்சம் நல்லா சுவைக்கும். ஒரு அரை டம்ளர் எடுத்து வாயில ஊத்துனீங்கன்னா, அந்த தேனை எடுத்து ஊத்துனீங்கன்னா அது திகட்ட ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்த தேனாகவே நீங்க மாறிட்டீங்கன்னா தேனு, ஒரு தேன் எடுத்து நாக்குல வச்சீங்கன்னா உங்களுக்கு சுவை தெரியுமா? நீங்களே தேனுக்கு தேன் சுவை தெரியுமா? அப்ப இறைவனாகவே மாறிவிடுவீர்களே.
அப்ப நீங்க பேசுறது, நீங்க நடக்கிறது, நீங்க யோசிக்கிறது, நீங்க உங்களை சுத்தி நடக்கிறது எல்லாமே மங்களம் தானே. யோசிங்க, நல்லா ஆழ்ந்து யோசிங்க. நான் எப்படி இருக்கிறேன், என்னோட குவாலிட்டி என்ன, என் தரம் என்ன, நான் இன்னும் என் தரத்தை எப்படி மாற்றிக்கொள்வது? இன்னைக்கு நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்குமே, ஒவ்வொரு சம்பவத்திற்கும் காரணம் நான் தான். நான் மாறினாத்தான் எல்லாம் மாறும், நான் மாறாத வரை என்னை சுத்தி எதுவுமே மாறாது அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. நாளைய வகுப்பில் சந்திப்போம். சரியான நேரத்திற்கு வாங்க. ஒரு விமானத்துக்கு பயணம், ஒரு விமான பயணம் செய்யறீங்கன்னா விட்டுட்டு போயிடும் பிளைட் லேட்டா போனீங்க. இங்க வந்து அந்த மாதிரி இல்லை. அந்த ஒரு உங்களுடைய தரம் அதுல இருக்குது, உங்களுடைய குவாலிட்டி அதுல இருக்குது. அதனால சரியாக 5 மணிக்கு வகுப்பு ஆரம்பமாகும். நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏதேனும் கருத்துக்கள் இருக்கு, பேசணும்னு நினைச்சீங்க, இல்ல சந்தேகம் இருக்குன்னா ஆன்மசக்தி மைய குழுவுல, டெலிகிராம் குழுவுல வாய்ஸ் போடலாம், டைப் பண்ணி போடலாம். அது மாதிரி பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயத்தை பகிர பகிர அது செல்வத்தை ஈர்க்கும் நுட்பம். உங்ககிட்ட செல்வம் சேரணும்னா உணர்ந்ததை நல்லதை பல பேரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாளை காலை சந்திப்போம்.